Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பீக்கங்காய் வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது பீக்கங்காய் நம்ம பொரியல் இல்லை, பீக்கங்காய் தோல் வச்சு இந்த தோல் மட்டும் நீக்கிட்டு நம்ம துவையல் மாதிரி செய்ய போகிறோம். பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது பீக்கங்காய் தோல் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு சிவப்பு மிளகாய், 2 பச்சை மிளகாய், நெல்லிக்காய் அளவில் புளி, கால் முடி தேங்காய், கொஞ்சமாக இஞ்சி. 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டாச்சு. இப்போ நம்ம வெள்ளை உளுந்து 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சிவப்பு மிளகாய் போட்டுக்கலாம், பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். உளுந்து போட்டுட்டு நம்ம சிவப்பு மிளகாயும் பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். இப்போ நம்ம இஞ்சி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம், தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ பீக்கங்காய் தோல் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கடைசியாக புளி போட்டுக்கலாம். இப்போ ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இப்போ கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிடலாம். சுவையான பீக்கங்காய் தோல் துவையல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இது ஒரு டேஸ்டியான சைட் டிஷ்ஷு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.